எவ்வுள் மருவு என்ன ஆன்சர் வரும்? எவ்வுள்னா திருவள்ளூர். பொறுத்துக. திருவல்லம், இடைக்குளம், அழகண்டபுரம், அரையணி நல்லூர். திருவல்லம்னா வானபுரம் தான். இடைக்குளம் மருத்துவக்குடி. இது வந்து கொஞ்சம் குழப்ப சான்ஸ் இருக்குது, இருந்தாலும் இதை வச்சு ஈஸியாக போடலாம். அரையணி நல்லூர் லாஸ்ட்டாக இதுவும் நல்லூர் முடியுது, அழகண்ட நல்லூர். அப்போ இதுவும் டைரெக்டாக இருக்குது. அப்போ ஆன்சர் 1 2 3 4, D option தான் கரெக்ட். கொஸ்டின், திருமால் இருஞ்சோலை மருவு தருக. திருமால் இருஞ்சோலை ஆன்சர் அழகர் கோவில். பஞ்சநதம்னா என்ன வரும்னு யோசிங்க. பஞ்சநதம்ங்கிறது திரு ஐயாறு அப்படிங்கிறதோட மருவு. கீழ்வலூர்னா கீழ்வேளூர் அப்படிங்கிறதோட மருவு. சனகை மருவு என்னன்னு கேட்குறாங்க. சீனாபுரம், ஜனநாதபுரம், திருவாசி, ஆற்காடு. இதில் எது வரும்? ஆற்காடு வராதுன்னு தெரியும், திருவாசியும் டவுட்டு தான். இந்த ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வரும். ஆன்சர் சீனாபுரம். அப்போ ஜனநாதபுரம்னா என்ன வரும்? கரெக்ட், ஜனநாதபுரம்னா வைரமேகபுரத்தோட மருவு தான் ஜனநாதபுரம். நரிமேடு அப்படிங்கிறதோட மருவு என்ன? ஈரோடு வராது, திருவாசியும் வராது. இந்த ரெண்டில் இதை ஒன்று தான் வரும். ஆன்சர் மண்ணடி. ராமேஸ்வரம்னா என்ன வரும்? கரெக்ட், ராமேஸ்வரம்னா நெடுமணல்னா தான் ராமேஸ்வரம். அடுத்த கொஸ்டினே அதுதான், நெடுமணல் ராமேஸ்வரம். நெக்ஸ்ட்டு திருத்திணை நகர், எருக்கத்தம்புலியூர், வளைகுளம், திருவலம்புரம். ஆப்ஷன்ஸ் பார்க்காம பொறுத்துக்க ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு திருத்திணை நகர்னா தீர்த்தகிரி, எருக்கத்தம்புலியூர்னா ராஜேந்திரப்பட்டினம். அப்போது ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஆப்ஷனில் வருது. வளைகுளம் வளர்புரம், திருவலம்புரம் மேலப்பெரும்பள்ளம். ஃபஸ்ட்டு திருத்திணை நகர் செகண்டில் வருதா? ரெண்டாவது ஆப்ஷன் இந்த ரெண்டில் தான் இருக்குது. 2 1 4 3, இது சி ஆப்ஷன் தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணை. ஆறுக்காடு ஆற்காடா? கரெக்ட். ஏரிக்காடு ஏற்காடு? கரெக்டு. பழவேற்காடு புலிக்காடு, புலிக்காடு தான் வரும். புளியங்காடு திண்டிவனமா? ஆமாம், புளியங்காடுனா திண்டிவனம். பழவேற்காடுனா புலிக்காடு தான். ஆனால் இந்த லீ வராது, இந்த லீ தான் வரும். அப்போ இதுதான் ஆன்சர். தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பழவேற்காடு புலிக்காடு. சரியானதை தேர்ந்தெடு. அப்போ சரியான இணை எதுன்னு பார்க்கணும். பெருமேடு பெத்தநாயக்கன்பேட்டை, மகிபாலன்பட்டி மகிமை, மயிலாடுதுறை மயிலை, புதியில் பழனி. பெருமேடு பெத்தனா ஆப்ஷன்ஸ் 1 3 மட்டும், 1 2 மட்டும், 1 2 4 மட்டும், அனைத்தும்.
பார்க்கலாமா? பெருமேடுனா பெத்தநாயக்கன்பேட்டை தான், கரெக்டு. நெக்ஸ்ட்டு மகிபாலன்பட்டினா மகிபயா, கரெக்டு. மயிலாடுதுறை மயிலையா, இது ஆல்ரெடி ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்தோமா? மயிலாப்பூர்னா தான் மயிலை. அப்போ மயிலாடுதுறைனா என்ன வரும்? மாயவரம் ஆர் மாயூரம்னு வரணும். அப்போது இது தப்புன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. 3 வர ஆப்ஷன் எங்கே இருக்குது? சரியானது மட்டும்தான் கேட்டிருக்காங்களா? ஓகே. பொதியில் பழனி. பொதியில்னா பழனி இல்லை, பொதினீர்னா தான் பழனி. பொதியில்னா பொதிகை பொதியம்னு வரும். அப்போ ஆன்சர் எது சரியானது? 1 2 பி ஆப்ஷன் தான். நெக்ஸ்ட் திருச்சீரலைவாய் மருவு என்ன வரும்? தஞ்சை வராதுன்னு தெரியும், இதுவும் டவுட்டு. இந்த ரெண்டில் இது ஒன்று, இதுதான் ஆன்சர் திருச்செந்தூர். கோடினா கொடைக்கானல். நெக்ஸ்ட்டு கரிவலம் வந்த நல்லூர், களத்தூர், கருந்திட்டைக்குடி, கீழ்வேளூர். கரிவலம் வந்த நல்லூர் கருவை, களத்தூர்னா களந்தை, கருந்திட்டைக்குடி கரந்தை, Kilvelur Keevalur. 2 3 4 1 A option. Ilangokudi மருவு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இளங்கோக்குடியோட மருவு என்ன வரும்? செங்கை வராது, பழனியும் வரக்கு கொஞ்சம் சான்ஸ் இல்லை. மருத்துவக்குடி, அம்பாசமுத்திரம், இந்த ரெண்டில் ஒன்று தான் ஆன்சர் அம்பாசமுத்திரம். மருத்துவக்குடினா என்ன வரும்? இடைக்குளம்னா தான் மருத்துவக்குடி. கூடலூர் மருவு ஆன்சர் கடலூர். மணவில் மருவு, மணவில்னா மணவூர் தான் ஆன்சர். ஓகே, இதோட மருவு முடிஞ்சுது, கொஸ்டின்ஸும் போட்டாச்சு. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் ஒரு 2-3 டைம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும்.